Hi friends, welcome to Dhinam Thorum. நான் உங்கள் சங்கீதா. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் டிப்ஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இளநரை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ் ஆகும். முடி வந்து உங்களுக்கு ரொம்ப கொட்டுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வாரத்துக்கு
2 முறை நீங்கள் இந்த ஆயிலை ட்ரை பண்ணலாம். இல்லை ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரெகுலராகவே ஆயில் வைப்பாங்க, அந்த மாதிரி இருக்கவங்க யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை 2 முறை நம்ம வந்து நைட்டு வந்து தலைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா காலையில் தலைக்கு குளிச்சுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சாலும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக முடி ரொம்ப சாஃப்டாகவும் வளரும், ரொம்ப அடர்த்தியாகவும் வளரும். இந்த வாரத்துக்கு 2 முறை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இளநரை இருந்தாலும் உங்களுக்கு நல்லா வந்து அந்த இளநரையை வந்து போக்கி நல்லா டார்க்காக பிளாக்காக வந்து உங்கள் ஹேரை நல்லாவே மாற்றி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் தலை சீவுறப்பவே தெரியும், அந்த சீப்பில் அந்த முடி வேறு வேறாக வருது அப்படிங்கிற அந்த ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு கம்மியாகிறதவே நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெமெடி தான். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம முடி வளரக்க அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். வெறும் சின்ன வெங்காயத்தை நீங்கள் தேய்ச்சாலே போதும், உங்களுக்கு சொட்டை தலையில் கூட முடி வரும். அந்தளவுக்கு சின்ன வெங்காயத்தில் நம்மளுக்கு சூப்பரான முடி வளர்றதுக்கு உண்டான எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சின்ன வெங்காயத்தில் இருக்குது. இப்போ இந்த நான் ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை நான் தொலைச்சிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணலாம், இருந்தாலும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதை இந்த மாதிரி நான் தட்டி எடுத்திருக்கேன் ஒரு இடிக்கல்லில். ஒரு சின்னதாக வந்து இது வந்து நான் டபுள் பாயிலிங் பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சமாக ஒரு கடாயில், மேலே ஒரு ஸ்டாண்டை போட்டு அது மேலே ஒரு சின்ன பவுலோ இந்த மாதிரி ஒரு கப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் வந்து நான் வந்து ஆயில் சேர்க்க போகிறேன். என்ன ஆயில்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேன். இப்போ இது நீங்கள் அப்பப்போ நீங்கள் காய்ச்சினாலும் காய்ச்சிக்கலாம். அதாவது ரெகுலராக நீங்கள் வாரத்துக்கு 2 முறை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்பப்போ காய்ச்சியும் நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் ஸ்டோர் பண்ணுற மாதிரியாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டோர் பண்ணுறது இருந்ததுன்னா இந்த டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம வெங்காயம் போடுறதுனால கொஞ்சம் அதிகமாக வாசம் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அப்பப்போ இந்த மாதிரி காய்ச்சிக்கலாம். ஏன்னா வெங்காயத்தோட ஸ்மெல் ஒரு சிலருக்கு பிடிக்காது, அதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தட்டின வெங்காயத்தை இந்த எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம தட்டின வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வேகணும். நல்லா டபுள் பாயிலிங் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் ஹீட் ஆகிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து வேகட்டும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வேகணும். அப்போ தான் அந்த அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி வெங்காயம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வெங்காயமாக போடாமல் இதோட ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயத்தை ஜூஸ் கூட ஒரு மிக்சியில் ஒரு 5-6 அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டவல்லையோ ஒரு சின்ன கிளாத்தில் வச்சு நம்ம புழிஞ்சோம் அப்படின்னா அதுலேருந்து நம்மளுக்கு ஜூஸ் கிடைக்கும். அதை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெங்காயமாகவே நான் அப்படியே இடித்து நான் வெங்காயமாகவே இதில் சேர்த்திட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் ரொம்ப சேர்க்கல, ஏன்னா எல்லாமே குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால நான் வெந்தயம் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு இது கரெக்டாக இருக்கும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நான் சேர்க்குறது பார்த்திங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். விளக்கெண்ணெய் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 3 தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவு விளக்கெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதாவது 3ல் 1 பங்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா பாருங்கள், இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹீட் ஆகணும். எண்ணெய் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஹீட் ஆகணும்.
நீங்கள் வந்து நம்ம விளக்கெண்ணெய் தேய்க்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாகும். இன்னொன்று முடியும் நல்லா அந்த உதிர்ற தன்மையெல்லாம் நின்றுடும். நெக்ஸ்ட் நான் இதில் சேர்க்க போகிறது விட்டமின் இ கேப்சூல் தான் சேர்க்க போகிறேன். இதுதான் அது. இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 ரூபாய் அந்த மாதிரி எல்லா மெடிக்கல் ஷாப்பில் எல்லா கடையிலுமே இப்போ இது அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இது இந்த ஆயில் நம்ம பாருங்கள், இதில் கொஞ்சம் ஆயில் மாதிரி இருக்கும், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால முடி ரொம்பவே சாஃப்டாக, உங்களுக்கு எவ்வளோ ரஃப்பான ஹேராக இருந்தாலும் சரி, இல்லை டேமேஜ் ஹேராக இருந்தாலும் அதுக்கு இந்த ஆயில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதுதான் நம்ம சொல்கிற விட்டமின் இ ஆயில் தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 or 3 minutes வந்து நல்லா நம்ம இதை பாயில் பண்ணிக்கலாம். நல்லா அது மிக்ஸ் ஆகட்டும். நல்லா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், லைட்டாக நுரக்கட்டி வர மாதிரி இருக்கும் அந்த எண்ணெயில். அந்த மாதிரி ஸ்டேஜில் வெங்காயம் பாருங்கள் நல்லா வெந்த மாதிரி இருக்குது பாருங்கள், அதுலேயே நல்லா வெந்துடும் வெங்காயம். இதே நம்ம வந்து வெறும் கடாயிலையும் செய்யலாம், அதாவது இந்த மாதிரி டபுள் பாயிலிங் பண்ணாமல் கடாயிலையும் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு மெத்தடில் இருக்குது. ரொம்பவும் நம்ம எண்ணெயை காய்ச்சக்கூடாது, அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ எல்லாம் வெந்துருச்சு. நல்லா ஒரு வெந்து நல்லா மசிய வெந்த மாதிரி தான் இருக்குது வெங்காயம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே வச்சிடலாம். கொஞ்சம் ஆறணும். ஆறின பிறகு நம்ம இதை கூட நீங்கள் ஒரு வாரம் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம், எதுவும் ஆகாது. ஒரு சிலருக்கு வெங்காய வாசம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறைய காய்ச்சி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வந்து ஒரு மாதம் அந்த மாதிரி தான், 2 வாரம் 3 வாரத்துக்கு நீங்கள் காய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். நம்ம எப்படி காய்ச்சினாலுமே இந்த எண்ணெய் பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக வாசம் அடிக்கும். ஒரு சிலருக்கு வந்து அரிக்கிற மாதிரி ஆயிரும். நம்ம வெந்தயமெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா லைட்டாக அரிக்கிற மாதிரி இருக்கும், ஸ்மெல் வரும் தலையிலேருந்து. அது ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதுக்காக நம்ம அளவாக இந்த மாதிரி அளவளவாக கூட நீங்கள் வேணும் அப்படின்னா இதை காய்ச்சிக்கலாம். இது எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு டைமுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா அதாவது சொதம்ப சொதம்ப வைப்போம்ல தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி வைக்கிறதுக்கு எனக்கு இது கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் இருந்தாலே போதும், நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லாவே பார்த்திங்க அப்படின்னா ததும்ப ததும்ப வைப்பமே அந்த மாதிரி வந்து நான் யூஸ் பண்ணுறக்காக இப்போ இது ஒரு மொத்தமாக நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ இது ஆறட்டும். இது ஆறுன வரைக்கும் நீங்கள் ஒரு இதில் வந்து நீங்கள் வந்து கண்டெய்னர்லேயோ இல்லை ஒரு பாத்திரத்துலையோ இதை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பாருங்கள், இப்போ நான் வடிச்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக எடுத்து எடுத்து எண்ணெயை நல்லா தேய்ச்சிக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு எண்ணெய் தேய்க்க முடியுமோ ஒரு கேப் இல்லாமல் ஃபுல்லுமே இந்த மாதிரி எடுத்து எடுத்து ஒரு லேயர் லேயராக தேய்ச்சிக்குங்க. எப்பவுமே அந்த மாதிரி தேய்க்கிறப்ப தான் நம்ம தலையில் பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் நல்லா பிடிக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எண்ணெயே வைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம வைக்கிறப்ப எண்ணெய் வைக்காதப்போ முடி ரொம்ப ட்ரை ஆகி உடஞ்சி உடஞ்சி விழுகும். அந்த ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அப்புறம் பொடுகெல்லாம் கூட நம்ம என்ன ஒரு சிலர் சொல்லுவாங்க எண்ணெய் தேய்ச்சா தான் பொடுகு வரன்ட்டு, அப்படியெல்லாம் கிடையாது. எண்ணெய் தேய்க்காமல் விட்டாலும் பொடுகு வரும். ரொம்ப ஒன்றையுமே ஒரு ஆயிலாக எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஆயில் தலையோடு இருந்தாலும் கண்டிப்பாக பொடுகெல்லாம் வரும். டேண்ட்ரஃப்ங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் காமனாக வர்றது தான். ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி டேண்ட்ரஃப், நிறைய வித டேண்ட்ரஃப் இருக்குது. ரொம்ப ட்ரையாக வச்சுருந்தாலும் வரும், ரொம்ப ஆயிலாகவே வச்சுட்டு இருந்தாலும் வரும். அதனால் வாரத்துக்கு ஒரு 2 இல்லை 3 டைம்னாச்சும் நீங்கள் தலைக்கு குளிச்சிட்டிங்க அப்படின்னா டேண்ட்ரஃப் பிரச்சனைங்கிறதே கண்டிப்பாக இருக்காது. ரெகுலராக தலைக்கு குளிக்கலாம் அப்படின்னா நான் வேணாம் தான் சொல்லுவேன். ரெகுலராக தலைக்கு குளிக்கக்கூடாது. வாரத்துக்கு ஒரு 2 இல்லை 3 டைம் நம்ம வந்து குளிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்படி ஏகமாக எல்லா இடத்துலையும் பாருங்கள், நல்லா நான் வந்து இப்போ இதை தலைக்கு வச்சுட்டு இப்போ நான் நைட்டு வைக்கிறேன். இதை வந்து நான் காலையில் நல்லாவே பார்த்திங்கன்னா நல்லா சதம்ப தேய்ச்சிருவேன். காலையில் வந்து குளிச்சுக்குவேன். அந்த மாதிரி தான். வெளியே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எண்ணெய் வச்சுட்டு வெளியே போகிறவங்க நீங்கள் லைட்டாக நீங்கள் தேய்ச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு சூப்பராக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதில் சேர்த்துருக்கிற பொருள் கண்டிப்பாக 100%. இல்லை உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்தது அப்படின்னா லைட்டாக ஒரே ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் வெங்காயம் இந்த எண்ணெயை நீங்கள் வந்து தேய்ச்சி பாருங்கள். தேய்ச்சிட்டு ஒரு வாரம் கழித்து நீங்கள் அந்த இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக முடி ஹேர் வந்து நல்லா அடர்த்தியாக வளர்ந்துருக்க நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஆயில் தான். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் இது குழந்தைகளுக்கெல்லாம் கூட தேய்க்கலாம், பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் தேய்க்கலாம். உங்களுக்கு வந்து சீக்கிரமாக இளநரைங்கிறது கண்டிப்பாக எட்டியே பார்க்காது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆயில். நல்லா இந்த மாதிரி ஒரு மசாஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. அந்த
ஆயில் மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு 2 or 3 hours கழித்து நீங்கள் கூட குளிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நைட்டு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் காலையில் குளிக்கிறதா இருந்தாலும் குளிச்சிக்கலாம்.
இதை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ணவே பார்த்தீங்க அப்படின்னா முடி உதிர்றது உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகாது நல்லாவே தெரியும். முடி ரொம்ப சாஃப்டாக நல்லா சைனிங்காக 100% ஆகும். நீங்கள் அந்த தலை சீவரப்பவே நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணுவோம். அந்த அடர்த்தியானது சரி, ஃபஸ்ட்டு உதிருதல் அந்த மாதிரி இல்லாமல் நல்லா டார்க்காக முடி பார்த்திங்க அப்படின்னா காடு போல் நல்லா ரொம்ப சூப்பராக வளரும். அதனால் இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுங்க. நான் இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்கேன் தினந்தோறும்னு சொல்லிட்டு, அதையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.